ரோஹிங்கிய அகதிகளை நாடு கடத்தும் தீர்மானத்தை அரசு மீள்பரிசீலனை செய்ய வலியுறுத்தி மட்டக்களப்பில் இடம்பெற்ற கவனயீர்ப்பு பேரணி.
ஸ்கை தமிழின் செய்தி அறிக்கை.
நாங்கள் இன மத வேறுபாடுகளை கடந்து, ஏனென்றால் நாங்கள் வடகிழக்கிலே இந்த அகதிகள் என்று மியன்மாரிலிருந்து வந்திருக்கின்றவர்கள் போன்றுதான் நாங்கள் கடந்த காலங்களிலே உயிர் அச்சுறுத்தலுக்கும் பல்வேறு படுகொலைகளுக்கும் உள்ளாக்கப்பட்ட மக்கள் என்ற அடிப்படையில் தான் இன்று நாங்கள் மியன்மார் மக்களுக்காக, அங்கே இருந்து வந்த ரோஹிந்திய அகதிகளுக்காக நாங்கள் பேசிக் கொண்டிருக்கின்றோம்.
உலகத்திலே UNHCR சட்டமும் சர்வதேச சட்டங்களும் கூறுகின்றன, அகதிகளாக வந்தவர் ஒருவரை திருப்பி அனுப்ப முடியாது என்று. அவர்களுக்காக ஆக்கப்பட்டதுதான் UNHCR, United Nation Human Rights Commission. மற்றது அவர்கள் அகதிகளுக்காக வேண்டி உருவாக்கப்பட்ட நிறுவனங்களும் இருக்கின்றன. இந்த நிறுவனங்களுக்கு பாரம் கொடுங்கள் என்றுதான் நாங்கள் வாதாடுகின்றோம். எந்தவித இனமும், எந்தவித பார்வை, எந்தவித அரசியல் சக்திகளுக்கும் நாம் இணைந்து போகவில்லை. நானும் இவரை வேறு வேறு அரசியல் கட்சிகள் வேறு வேறு கருத்துக்களை கொண்டு வர இருக்கின்றோம். ஆனால் இந்த நிலையிலே அனைவரும் ஒன்றுபட்டு இருக்கின்றோம். எனது பதாதைகளை பார்த்தால் உங்களுக்கு விளங்கும். அந்த அரசு எடுக்க வேண்டிய அரசு உலக நாட்டின் சர்வதேச சட்டங்களுக்கு மாறாக நடக்கின்றது. அது மிகவும் மன வேதனைக்குரியது. நாம் அனுப்பிய அரசே எனது முகத்தை கரியை பூசுகின்றார். ஆகவே இந்த நிலையை நாம் உணர்ந்து செயல்பட வேண்டும் என்று கூறி நான்
ரோஹிங்கிய அகதிகளை நாடு கடத்தும் தீர்மானத்தை இலங்கை அரசு மீள் பரிசீலனை செய்ய வலியுறுத்தும் கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்று நேற்று வெள்ளிக்கிழமை ஜும்மா தொழுகையினை தொடர்ந்து மட்டக்களப்பு ஜாமியுஸ்ஸலாம் ஜும்மா பள்ளிவாயல் முன்பாக முன்னெடுக்கப்பட்டது. மட்டக்களப்பு மாவட்ட விவசாய சம்மேளனத்தின் தலைவர் நடேசன் சுந்தரேசன் ஒருங்கமைப்பில் இடம்பெற்ற கவனஈர்ப்பு பேரணியில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் பாராளுமன்ற உறுப்பினர் MS Naleem உட்பட பொதுமக்கள் பலரும் பங்கேற்றிருந்தனர். இலங்கை அரசே சர்வதேச சட்டவாக்கங்களை அமுல்படுத்து, மியன்மாரில் இருந்து மேலும் 1 லட்சம் அகதிகள் படையெடுப்பார்கள் என்ற பீதியை கிளப்பாது, ரோஹிங்கிய அகதிகளை துன்புறுத்தும் மியன்மாருக்கு திருப்பி அனுப்பாது போன்ற பதாதைகளை கவனஈர்ப்பு நடவடிக்கையில் கலந்து கொண்டோர் ஏந்தி நின்றமை குறிப்பிடத்தக்கது.
அனைத்து நாடுகளுக்குமான பயணச்சீட்டுகள் 15 நிமிடத்தில். விசிட் விசா, ஹோட்டல் பதிவுகள், உள்நாட்டவர்களுக்கு வெளிநாட்டு சுற்றுலா, வெளிநாட்டவர்களுக்கு உள்நாட்டு சுற்றுலா அனைத்தையும் மிக குறைந்த செலவில் ஏற்பாடு செய்து கொள்ளலாம். அயாட்டா மற்றும் இலங்கை அரசின் அங்கீகாரம் பெற்ற திதா ஹோலி டூர்ஸ், கல்முனை பிரதான வீதி, அமானா வங்கிக்கு முன்பதாக. கிளைகள் கொழும்பு 10, மருதானை, தம்புள்ளை வீதி, குருநாகல். தொலைபேசி மூலம் விவரம் அறிய 0778093822.